வணக்கம் நேயர்களே, இன்று நாம் காணப்போகும் ஒரு ஆன்மீக தகவல். ஆடைகளே அணியாமல் நிர்வாண நிலையிலேயே இருந்த அக்கா மகாதேவி யார் தெரியுமா? கர்நாடக மாநிலத்தில் ஷிமோகா மாவட்டத்தில் உடுதாடி என்ற கிராமத்தில் 12ஆம் நூற்றாண்டில் பிறந்தவர்தான் அக்கா மகாதேவியார். பிறந்தபொழுது அவருடைய திருநாமமோ மகாதேவிதான். சிவ தொண்டு செய்து வாழும் குடும்பத்தில் பிறந்ததால் சிறுவயது முதலே இவரோ சிவ கொழுந்தாகவே வளர்ந்து வந்தார். கருவிலே குருவான ஈசனின் அருளை பெற்றதால் அற்புதமாக பாட்டெழுதும் ஆற்றலையும் அதை இனிமையாக பாடும் குரல் வளத்தையும் பெற்றிருந்தார். எப்பொழுதும் எங்கும் சிவ சிந்தனையாகவே வாழ்ந்து வந்த இந்த சிவ திருவருட்செல்வி ஸ்ரீசைலத்தில் வாழும் மல்லிகா அர்ஜுனரின் மீது மாளாத அன்பு கொண்டார். அவரையே தன்னுடைய வாழ்க்கை துணையாகவும் வரிந்து கொண்டார். பிறந்து பிறந்து சாகும் மனிதரில் எவருமே தனக்கு துணையாக மாட்டார்கள் என்று என்றுமே மாறாத ஈசனே தனக்கு துணை என்று வாழ்ந்து வந்தார். தினமும் மாலை வேளையில் தம்முடைய ஊரில் உள்ள சிவ ஆலயத்தில் அவர் பாடுவதோ வழக்கம். மகாதேவியின் பாடலோ சுற்று வட்டாரத்தில் உள்ள எல்லா மக்களையும் ஈர்த்தது. அவர்களுக்கு மட்டுமா, மகாதேவியின் மனதை கவர்ந்த சிவனே அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு அந்த பாடலை ரசித்து கேட்டு வந்தாராம். இப்படி மகாதேவி வளர்ந்து வந்த வேளையில் அவருடைய புகழோ பரவி அந்த பகுதியில் அரசனின் காது வரைக்கும் சென்றது. மகாதேவியின் பாடலை மாறு வேடத்தில் கேட்டு வந்த கௌசிகன் என்ற ஒரு அரசன் மகாதேவியின் அழகில் மயக்கம் கொண்டார். மணந்தால் மகாதேவி என்ற ரீதியில் அவருடைய பெற்றோருக்கோ நெருக்கடி தந்தார். சமண சமயத்தை சேர்ந்த அரசரை மணந்தால் தன்னுடைய சிவ வழிபாட்டிற்கு தடை உண்டாகும் என்று எண்ணி மகாதேவியோ கௌசிகரை மணக்க மறுத்தார். இறுதியில் தம்முடைய தாய் தந்தையருக்கு ஆபத்து நேரலாம் என்ற நிலையோ வந்தபொழுது அரசரை மணக்க சம்மதித்தாள் மகாதேவி. என்னுடைய பூஜைக்கு எந்த தடையும் விதிக்கக்கூடாது, நான் செய்யும் எந்த காரியத்தையும் ஏனென்று கேட்கக்கூடாது. அப்படி குறுக்கிட்டால் 3 முறை மட்டுமே பொறுப்பேன், அதற்கு பிறகு என்னுடைய சொந்த வழியில் சென்று விடுவேன் என்று நிபந்தனை விதித்தே அரசனை மணந்தாள் அந்த மகாதேவி. அரசரும் அவருடைய நிபந்தனைக்கு உட்பட்டு இருந்து வந்தார். அரசரோடு எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இன்றி சதா சிவதியானத்தில் மூழ்கியிருந்தார் தேவி. ஒருமுறை விருந்தினர்கள் வருகிறார்கள் என்பதற்காக அவருடைய பூஜையை தடுத்தார் மன்னர். மற்றொரு முறை நகர்வுலா செல்ல அழைக்க அதனால் மகாதேவியின் பூஜையோ தடைப்பட்டது. மூன்றாவது முறை குடும்ப விழாவை சொல்லி அரசர் அழைக்க அதனால் பூஜையோ நின்றது. 3 முறை பொறுத்த மகாதேவி நான்காம் முறை அரசர் தன்னோடு தனித்திருக்க விரும்பி அழைத்த பொழுது கொதித்து விட்டார். தன்னை விடுமாறு என்று கூறி அரசரோ தடுத்ததால் அரண்மனையை விட்டும் வெளியேறினார். அப்பொழுது ஆடையை தொட்டு அரசரோ இழுக்க சிவனை எண்ணி கதறினார் மகாதேவி. அரசர் தொட்ட ஆடைகளையும் துறந்தார். திசைகளே இனி என் ஆடைகள் என்று அறிவித்தார்.
என்ன ஆச்சரியம்! அவருடைய உடலை மறைத்து உதவ அவருடைய கூந்தலோ நீளமாக வளர்ந்து உடலை முழுக்க மறைத்தது. இதனை கண்ட அரசர் கௌசிகரோ அதிர்ந்து போனார். தான் இழைத்த தவறு புரிந்து அவருடைய காலில் விழுந்தார். ஆனால் மகாதேவியோ அதையெல்லாம் கவனிக்காமல் வெளியேறினார். இந்த உடலே சிவனுடையது, இதை மறைப்பதும் சிவனே என்றும் எண்ணினார். ஊர் ஊராக சுற்றினார், கவி புனைந்தார். இவருடைய பக்தி மற்றும் கவியால் ஈர்க்கப்பட்ட மக்கள் இவரை அக்கா என்று அழைத்தனர். வீர சைவ மரபில் அக்கா என்றாலே இவரைத்தான் குறிக்கும் என்ற அளவிற்கு சைவ மரபை வளர்த்தனர். அன்னை பராசக்தியின் மறுவடிவே அக்காதான் என்று மக்களோ எண்ணினர். 25 ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்த அக்கா மகாதேவியார் ஸ்ரீசைலத்தில் இருக்கும் ஒரு குகைக்குள் நுழைந்து சிவனை பாடத் தொடங்கினார். பல நாட்கள் பாடி பாடியே இருந்த அந்த அக்கா பின்பு சிவனோடு கலந்து ஐக்கியமானார். அப்பொழுது தொடங்கிய சிவபக்தி இயக்கம் இன்று வரை தென்னாட்டில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கென்னாரி பொம்மையா, அல்லமா பிரபு, பசவண்ணா, சென்ன பசவண்ணா போன்ற சைவ துறவிகள் இவரை புகழ்ந்து பாடினர். சன்னியாசியாக மாறிய அவரோ ஆடைகள் அணியாத நிர்வாண நிலையிலே இருந்ததாகவும் கடவுளின் அருளால் அவருடைய உடம்பு முழுவதையுமே நீண்டு வளர்ந்திருந்த அடர்த்தியான தலைமுடியோ ஒரு உடுப்பு போல மறைத்து வைத்தே இருந்தது என்பதிலிருந்தே அவர் எந்த அளவிற்கு தெய்வீக சக்தி பெற்றிருந்தார் என்பது நமக்கோ விளங்கும். அக்கா மகாதேவியார் பார்வதியின் ஒரு அவதாரம் என்றும் அவர் சாப விமோச்சனத்திற்காக அவர் இந்த பூமியில் வந்து பிறந்திருந்தார் என்றும் சில கிராமிய கதைகளும் உண்டு. கர்நாடக மாநிலம் என்பது தற்போது அறியப்படும் சாளுக்கிய தேசத்தை வீரசைவ பூமி என்றே வரலாறும் இலக்கியமும் போற்றி புகழ்கிறது. தமிழ்நாட்டில் கோவில்கள் அதிகமென்றால் கர்நாடகத்தில் சைவ மடங்கள் தான் அதிகம். இங்கு சைவ சமயம் நன்கு வளர்ந்த நிலையிலேயே இருந்து வருகிறது. கன்னட சைவ சமய வளர்ச்சியில் ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களின் பங்களிப்போ வெகு அபாரமானது. அதில் மிக சிறந்த அடியாராக போற்றப்படுபவர்தான் அக்கம்மா என்ற அக்கா மகாதேவியார். இவர் சைவ சமயத்திற்கு மட்டுமன்றி கன்னட இலக்கியத்திற்கும் வளம் சேர்த்த அற்புதமான கவிதாயினி. சுமார் 900 ஆண்டுகளுக்கு முன்னரே பெண்ணடிமையை போக்கவும் சாதி ரீதியிலான கொடுமைகளை எதிர்த்து குரல் கொடுத்த சமய புரட்சியாளரும் கூட. 430 வசன கவிதைகளின் மூலம் சிவபெருமானின் மீது இவர் கொண்ட பக்தியை ஆழமாக உணர்த்தியுள்ளார். சைவ சமய வரலாற்றில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தி அநேக மக்களை சிவனடியார்களாக மாற்றிய அக்கா மகாதேவியாரின் வாழ்க்கை பக்த மீராவின் வாழ்க்கையைப் போல துக்கமும் துணிச்சலும் நிரம்பியது. கன்னட பக்தி இலக்கியத்தில் பெருமையோடு கூறப்படும் இவருடைய வாழ்க்கை வரலாறு வீரம் செறிந்த கதையாகும்.
என்ன நேயர்களே, இப்பொழுது அறிந்து கொண்டீர்களா ஆடையே அணியாத நிர்வாண நிலையில் இருந்த அக்கம்மாவை பற்றி? மேலும் இது போன்ற சில சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.